வணக்கம் நண்பா. வாய்ப்புகள் உன்னை தேடி வரவில்லை என்றால் அந்த வாய்ப்புகளை நீங்களே உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். விதை விதைத்தால் மட்டும் செடி மரமாகாது, தண்ணீர் ஊற்றினால்தான் அது மரமாகும். அதேபோல் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதில் நீங்கள் முயற்சி செய்தால்தான் அதில் நீங்கள் நினைத்த வெற்றியை உங்களால் அடைய முடியும். நம்பிக்கை உங்களிடம் இருந்தால் எத்தகைய முயற்சியிலும் நீங்கள் வெற்றி அடையலாம். இன்று நீங்கள் தள்ளி போடும் வேலைகளே நாளை உங்களை துரத்தத் தொடங்கும். நேரத்தை வீணடித்தால் நீங்கள் முடிக்க வேண்டிய விஷயங்களை கூட முடிக்க முடியாமல் போகலாம். எனவே நேரத்தை வீணாக்காமல் சிந்தித்து செயலாற்றுங்கள். நீ தோற்ற விஷயங்களை எண்ணி வருத்தப்படாதே. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்த பல விஷயங்களை உங்கள் கற்பனையின் மூலம் சிந்திக்கத் தொடங்கு. அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் மனவுறுதியும் அளித்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிச் செல்ல உங்களை வழிவகுக்கிறது. நல்ல சிந்தனைகளே உங்கள் வாழ்க்கையை நன்றாக மாற்றும் வல்லமை படைத்தது. அது நீ இழந்த நம்பிக்கையை மீட்டு உங்களுக்கு தரும். ஒரு சிறு புன்னகை உங்களையும் உங்களை சுற்றியிருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவும். மேலும் நிம்மதியான வாழ்வை உங்களுக்கு தருகிறது. தோல்விகள் நேரும்போதெல்லாம் என்னால் முடியும் என்னும் எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தவும் முன்னேற்றவும் உதவுகிறது. வாழ்க்கையில் நாம் மட்டும்தான் துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். இங்கு அனைவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் துயரங்களும் இருக்கத்தான் செய்கிறது. பலர் அதை வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள், சிலர் அதை தன்னுள் மறைத்து வெளியே புன்னகைக்கிறார்கள். அவ்வளவுதான். வாழ்க்கையில் தோன்றும் சிறு சிறு நல்ல விஷயங்களையும் மகிழ்ச்சியாக வாழப் பழகுங்கள். அதுதான் வாழ்க்கை. ஏற்றுக்கொள்ளுங்கள். கடினமான சூழ்நிலை உன்னை தடுப்பதற்காக அல்ல, உன்னை உன் திறமை என்ன, பலம் என்ன என்று உணர்வதற்காக. கடினமான சூழ்நிலையில்தான் உன் முழு திறமையும் வெளிப்படும். அது உன்னை மேலும் முன்னேற்றிக் கொள்ள, உன் சக்தியை மேம்படுத்திக் கொள்ள உதவும். எனவே கடினமான சூழ்நிலையை தடையாக பார்க்காமல் சவால்களாக பார்க்கத் தொடங்குங்கள். என்றுமே உங்களால் ஒரு விஷயம் முடியவில்லை என்றால் அதை மற்றவரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். அது நமக்கு ஏமாற்றத்தையே தரும். மற்றவர்களையும் உன்னை போன்றே நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் வலிகளும் வேதனைகளும் உனக்கு புரியும். மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களை மதிப்புடன் நடத்தும் மனிதனே சிறந்த உறவுகளை பெறுகிறான், மகிழ்ச்சியாக வாழ்கிறான். மனதில் தோன்றியதையெல்லாம் பேசக்கூடாது. பல நேரங்களில் அதுவே பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறது. மனதில் தோன்றும் விஷயத்தை அறிவால் ஆராய்ந்து அது சரி என்று தோன்றிய பின்பே அதை பேச வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தும் பேச்சு வீணானது. அதற்கு பதிலாக மௌனமாக இருப்பதே சிறந்தது. பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டும், பேசக்கூடாத இடத்தில் மௌனமாக இருப்பதை கடைபிடிக்க வேண்டும்.
நாம் மற்றவர்களை நேசிப்பது போல மற்றவர்களும் நம்மை நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அது உங்களுக்கு ஏமாற்றத்தையே தரும். எதையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் மீது அன்பு செலுத்த பழகுங்கள். இயற்கையாகவே ஒருவர் மீது அன்பு செலுத்தினால் அவரும் உங்கள் மீது அன்பு செலுத்துவார். அப்படி இல்லாவிட்டாலும் அதை நினைத்து வருந்தாமல் உன் மீது அன்பு செலுத்த அவரைத் தவிர பல மனிதர்கள் உள்ளனர் என்பதை உணர்ந்து கடந்து செல்லுங்கள். தாய்ப்பறவை தன் குஞ்சு பறவைகளை கீழே தள்ளிவிடும். அது அந்த குஞ்சு பறவையை கொல்வதற்காக அல்ல, அதனாலும் பறக்க முடியும் என்று அதற்கு உணர்த்துவதற்காகவே. கீழே விழும் அந்த பறவை பயத்தில் தன் சிறகுகளை அடிக்கத் தொடங்கும். அப்பொழுதுதான் அதற்கும் புரியும் தன்னால் பறக்க முடியும் என்று. அதைப்போல்தான் இறைவன் நமக்கு கடினமான சூழ்நிலையை கொடுத்திருப்பதற்கும் நமக்குள் இருக்கும் பலத்தை நமக்கு காட்டுவதற்காகவே. வாழ்க்கையில் நல்ல மனிதர்கள் உனக்கு ஞாபகங்களையும் தீய மனிதர்கள் உனக்கு பாடத்தையும் விட்டுச் செல்கிறார்கள். நீ ஒவ்வொரு மனிதர்களையும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் சந்திக்க நேரிடுகிறது. எனவே அனைவரிடமும் இருந்து பாடம் கற்றால் வாழ்க்கை உனக்கு உயர்வானதாக அமையும். ஒரு புத்தகத்தின் மேலட்டையை வைத்து நல்ல புத்தகமா பயன் தராத புத்தகமா என்று முடிவு செய்யக்கூடாது. ஒவ்வொரு பக்கத்திலும் ஒவ்வொரு கருத்து அடங்கி இருக்கும். அதை நாம் படித்தால்தான் தெரியும். வாழ்க்கை புத்தகத்திலும் ஒரு நாள் இருப்பது போல எல்லா நாளும் இருக்காது. இன்று நடப்பதை வைத்து நமது வாழ்க்கை இவ்வளவுதான் என்று முடிவு செய்துவிடக் கூடாது. நாளை ஒளிமயமான எதிர்காலமும் உனக்காக காத்து கொண்டிருக்கலாம். உங்கள் நிலை உயரும் போது பணிவாக இருக்க பழகுங்கள். மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்தும் மனிதன் பொய்யான மரியாதையைத்தான் பெறுகிறான். அவன் இருக்கும்போது புகழ்வதும் போன பின்பு இகழ்வதும் தான் நடக்கும். ஆனால் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும் மனிதனை இந்த உலகம் அன்பு செலுத்தி மரியாதையுடன் நடத்தும். அது உண்மையானது. நம் துன்பங்களையும் துயரங்களையும் பிறரிடம் கூறுவதால் நமக்கு குறையும் என்று நாம் நினைக்கிறோம். அதனால்தான் நாம் மற்றவர்களிடம் அதை பகிர்கிறோம். ஆனால் எல்லோரிடமும் அதை கூறக்கூடாது. இங்கு பல மனிதர்கள் உங்கள் துயரங்களை பார்த்து அவர்கள் மனதில் மகிழ்கிறார்கள். மேலும் உங்கள் துயரங்களை மேலும் அதிகரிக்க முயற்சி செய்கிறார்கள். எனவே உங்கள் துயரங்களை மற்றவர்களுடன் பகிரும்போது கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு நெருக்கமான நல்ல மனிதர்களிடம்தான் அதை பகிர வேண்டும். அவர்கள்தான் ஆறுதலான வார்த்தைகளை கூறி நம் வலிகளை குறைப்பார்கள். நீ எதிர்த்து பேசாதவரை நீ மற்றவர்களுக்கு நல்லவனாகத்தான் தெரிவீர்கள். எதிர்த்து பேசத் தொடங்கிவிட்டால் நீங்கள் அவர்களுக்கு கெட்டவராக தெரிவீர்கள். எனவே உங்களை மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் நம்மை நல்லவன் என்று கூற வேண்டும் என்று உங்களது சுயத்தை இழந்து விடாதீர்கள். உனக்கென ஒரு ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். அதை அறிந்து உன்னுடன் நட்பு பாராட்டும் உறவே உண்மையான உறவு. உன் மனதே உனக்கு நிறைய வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே மற்றவர்களை கையாள நினைக்கும் முன் உன் மனதை கையாள கற்றுக்கொள். உன் மனதை சரியாக கையாண்டாலே உன் மனதால் வரும் வேதனைகளை குறைக்கலாம். அமைதியே உன் மனதை கட்டுப்படுத்தவும் அதில் உள்ள துயரங்களை நீக்கவும் உதவுகிறது. எனவே அமைதியை கடைபிடிக்க தொடங்குங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.